வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? சரியான விடை தமிழ் பிராமி. 2. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் எது? சரியான விடை மகாவம்சம். 3. காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல் ஆகிய பெருமைகளுக்கு உரிய சோழ அரசன் யார்? சரியான விடை கரிகாலன். 4. சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? சரியான விடை புகலூர், புகலூர் கல்வெட்டு. 5. இதுல 4 கூற்றுகள் தந்திருக்காங்க. இதுல எது சரின்னு பார்த்து நாம எழுதணும். முதல் கூற்று என்ன தரப்பட்டிருக்கு? பொருள் பரிமாற்றத்துக்கான ஊடகமாக நாணயங்கள் இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது தவறு. ஏன்னா இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்படல, சங்க காலத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டன. 2. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் இருந்த சாதாரண மக்கள் பிராகிருத மொழி பேசினார்கள். ஆமாம், இது சரிதான். 3. ரோமானிய ஆவணமான வியன்னா பாப்பிரஸ் முசிறியுடனான வணிகத்தை குறிப்பிடுகிறது. இது தவறு. ஏன்னா ரோமானிய ஆவணம் கிடையாது, கிரேக்க ஆவணம் தான் இதை பத்தி சொல்லுது. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்தது 4. தமிழ் இலக்கண நூலான பத்து பாட்டில் திணை குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளது. இதுவும் தவறு. பத்து பாட்டுல குறிப்பிடப்படல. தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் திணை குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளது. இப்படி இருந்திருந்தா நம்ம சரின்னு சொல்லியிருக்கலாம். கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. இப்போ கீழே கொடுத்திருக்கிறதுல எது சரி? செகண்ட் ஆப்ஷன், அதாவது ஆ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 2 சரி. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி. இதே மாதிரி தான் 4 கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. எது எது சரின்னு பார்க்கலாம். பதிற்றுப்பத்து பாண்டிய அரசர்களையும் அவர்களின் ஆட்சி பகுதிகளையும் குறித்து சொல்கிறது. இது தவறு. பாண்டிய அரசர்களை பத்தி சொல்லல, சேர அரசர்களை பத்தி தான் சொல்லுது. அடுத்த கூற்று என்ன? காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிக நடவடிக்கைகளை அகநானூறு விவரிக்கிறது. இதுவும் தவறு. அகநானூறு விவரிக்கல, சிலப்பதிகாரம் தான் விவரிக்கிறது. மூன்றாவது கூற்று என்ன? சோழர்களின் சின்னம் புலியாகும். அவர்கள் புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டார்கள். ஆமாம், இந்த கூற்று சரி. 4. நெய்தல் என்பது மணற்பாங்கான பாலைவன பகுதியாகும். இது தவறு. பாலை என்பதுதான் மணற்பாங்கான பாலைவன பகுதி. ஆக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் எது சரி? இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 3 சரின்னு இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதலாம்.
அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. கற்கள், செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் ஆகியவற்றின் மீது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் டேஷ் ஆகும். விடை கற்கள், செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் ஆகியவற்றின் மீது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் கல்வெட்டு சான்றுகள் ஆகும். ஏற்கனவே போட்ட வீடியோல கல்வெட்டியல்னு கொடுத்திருப்போம், அதுவும் சரிதான். கல்வெட்டு சான்றுகள்னு எழுதினாலும் சரிதான். 2. கடந்த கால சமூகங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகளாக உள்ள சில பொருட்களை மீட்டெடுப்பதற்கு ஓரிடத்தை முறைப்படி தோண்டுதல் டேஷ் ஆகும். தொல்லியல் அகழாய்வு ஆகும். விடை தொல்லியல் அகழாய்வு. 3. மௌரியர் காலத்தில் ஆட்சிக்கலை மற்றும் பொருளாதாரம் குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் டேஷ் ஆகும். அர்த்த சாஸ்திரம் ஆகும். 4. டேஷ் என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. விடை திணை. திணை என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. 5. கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மேற்கு ஆசியர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய மேற்கத்தியர்களை டேஷ் என்னும் சொல் குறிக்கிறது. யவனர் என்னும் சொல் குறிக்கிறது. விடை யவனர். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். 4 கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. எவை எவை சரி என்று பார்க்கலாம். முதல் கூற்று, இரும்பை உருக்கியதற்கான சான்றுகள் கொடுமணல், குட்டூர் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்த கூற்று என்ன? எரித்ரியன் கடலின் பெரிப்ளூஸ் இந்தியாவுடனான மிளகு வணிகம் குறித்து கூறுகிறது. இந்த கூற்று தவறு. ஏன்னா மிளகு வணிகத்தை பத்தி எது சொல்லுதுன்னா பிளினி எழுதிய இயற்கை வரலாறு என்ற நூல் தான் சொல்லுது. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. அடுத்த கூற்று என்ன? இந்தியாவில் தொடக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்களில் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. நாணயங்கள் பெரும்பாலும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. இந்த கூற்று தவறு. ஏன்னா வெள்ளியால் தான் செய்யப்பட்டிருந்தன. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. கடைசி கூற்று என்ன? சங்க காலம் வெண்கல காலத்தில் வேரூன்ற தொடங்கியது. இந்த கூற்றும் தவறு. ஏன்னா வெண்கல காலத்தில் வேரூன்ற தொடங்கல, இரும்பு காலத்தில் தான் வேரூன்ற தொடங்கியது. ஆக இங்கே எது சரியான கூற்று? முதல்ல கொடுத்திருக்காங்க இல்லையா, அதாவது ஆ, அது மட்டும்தான் சரியான கூற்று. மற்ற அனைத்துமே தவறானவை. அடுத்தது 2. இங்கேயும் 4 கூற்றுகள் தந்திருக்காங்க.
முதல் கூற்று என்ன? சேரர்கள் காவிரி பகுதியை ஆட்சி செய்தனர், அவர்களின் தலைநகர் உறையூராகும். இந்த கூற்று தவறு. ஏன்னா சோழர்கள் தான் காவிரி பகுதியை ஆட்சி செய்தார்கள். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. அடுத்த கூற்று என்ன? மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகள் அரசன் கரிகாலனை குறிப்பிடுகின்றன. இதுவும் தவறு. ஏன்னா அந்த கல்வெட்டு யாரை பத்தி குறிக்குதுன்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பத்தி தான் குறிக்கிறது. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. அடுத்த கூற்று என்ன? தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகளில் காணப்படும் வணிகன், நிகமா ஆகிய சொற்கள் வணிகர்களில் வெவ்வேறு வகையினரை குறிப்பிடுவதாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்தது கடைசி கூற்று. உப்பு விற்றவர்கள் வணிகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் வணிகத்துக்காக மாட்டு வண்டியில் தங்கள் குடும்பத்தினருடன் பயணம் செய்தார்கள். இது தவறு. உப்பு விற்றவர்களை உமணர்கள்னு சொன்னாங்க, வணிகர்கள்னு சொல்லல. சரிங்களா? ஆக கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. இந்த கேள்வியில எந்த கூற்று சரி? மூன்றாவதாக தந்திருக்காங்க இல்லையா, அந்த கூற்று மட்டும் சரி, மற்ற அனைத்துமே தவறானவை. அடுத்தது பொருத்துக. பொருத்துவோமா? கல்வெட்டியலை கல்வெட்டு குறிப்புகளை ஆராய்வதோடு பொருத்தலாம். காலவரிசை குறிப்புகளை முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் தொகுப்போடு பொருத்தலாம். மேய்ச்சல் வாழ்க்கையை கால்நடைகளை வளர்த்து பிழைக்கும் நாடோடி மக்களோடு பொருத்தலாம். புடைப்பு மணிகளை விலை உயர்ந்த கல்லில் செய்யப்பட்ட ஆபரணத்தோடு பொருத்தலாம். அரிக்கமேடை சங்ககால துறைமுகத்தோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமான விடை தருக. 1. தொல்லியல் ஆய்வுக்களங்கள் கடந்த கால வரலாற்று சான்றுகளை அளிக்கின்றன. உன் கருத்துக்களை முன்வைக்கவும். 37வது பக்கத்துக்கு வாங்க. அங்க தொல்லியல் அகழ்வாய்வு களங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து நீங்க இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். அதாவது தொல்லியல் அகழ்வாய்வு பணி என்பது பண்டைய கால சமூகத்தின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளும் நோக்கில் முறைப்படி ஓரிடத்தை அகழ்ந்து சான்றுகளாக கிடைத்த பொருட்களை முறையாக திரட்டி ஆராய்வதாகும். இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த இடங்களில் இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியை முழுசா எழுதணும். அதுக்கு அடுத்த பத்தியில ஒரு 4 வரியை எழுதணும். எது வரைக்கும்னா, புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேடு என்ற இடம் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் அகழ்வாய்வு செய்த சங்ககால துறைமுகப்பட்டினம் ஆகும். இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி. சங்க காலம் குறித்து அறிந்து கொள்ள நாணயங்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சான்றாக உள்ளன? 38வது பக்கத்துக்கு வாங்க. அங்க நாணயங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கு பாருங்க. அந்த முழு பத்தியை எழுதணும். முதன் முதலாக சங்க காலத்தில் தான் செலாவணிக்குரிய பொருளாக நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்தன. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்திய முழுசா எடுத்து எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி. சங்க காலத்தில் விவசாயம் ஒரு முக்கியமான வாழ்வாதாரமாக இருந்தது. இதற்கான காரணங்களை கூறு.
43வது பக்கத்துக்கு வாங்க. விவசாயம்னாலும் வேளாண்மைனாலும் ஒண்ணுதான் இல்லையா? அங்க வேளாண்மை உற்பத்தின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் எழுதணும். அதாவது சங்ககால மக்களின் உயிர் வாழ்க்கை தேவைகளை நிறைவு செய்வதில் வேளாண்மையே முதலிடத்தில் இருந்தது. இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு மேல போகணும். மேல போயிட்டு அந்த பத்தி முடிய எழுதணும். அதாவது இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறை புனம் எனப்பட்டது. இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது நான்காவது கேள்வி. அயல் நாடுகளுடனான தொடர்பு பழங்கால தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தது. இதற்கான சான்றுகளுடன் இக்கூற்றை நிறுவுக. 46வது பக்கத்துக்கு வாங்க. தமிழகமும் வெளிநாட்டு தொடர்புகளும்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ஒரு பத்தி ஆரம்பமாது பாருங்க. கிழக்கிலும் மேற்கிலும் பல வெளிநாடுகளுடன் தமிழர்கள் வணிக தொடர்பு வைத்திருந்தனர். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தி முழுசா எழுதுங்க. அதுக்கப்புறமா கீழே கிரேக்க, ரோமானிய, மேற்கு ஆசிய மக்கள் உள்ளிட்ட மேற்கத்தியர்கள் யவனர் என்று அழைக்கப்படுகின்றனர். இப்படி ஒரு பத்தி ஆரம்பமாகுதா குட்டியா? அதையும் எழுதுங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டிலிருந்து செங்கடல் கரைக்குன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா கீழே, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த முழு பத்தியை எழுதுங்க. அதுக்கும் கீழே செங்கடல் கடற்கரையில் பெர்னிகே துறைமுகத்திற்கு வடபகுதியில் உள்ள இன்னொரு துறைமுகம் குசேர் அல் காதிம் என்பதாகும். இந்த இடத்தில் தமிழ் பிராமி எழுத்துகள் கொண்ட 3 சுடுமண் பாண்ட துண்டுகள் கண்டறியப்பட்டன. அவற்றில் பனைஓரி, கண்ணன், சாத்தன் என எழுதப்பட்டுள்ளது. இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு கீழே ஒரு 3 வரியோட இதற்கான விடையை முடிச்சுக்கலாம். என்ன தரப்பட்டிருக்கு? பெரும் பத்தன் கல் என்ற பெயரில் தாய்லாந்து நாட்டில் உள்ள குவான் லுக் பாட் என்ற இடத்தில் அரிய கல் ஒன்று கிடைத்துள்ளது. இது வரைக்கும் எழுதலாம். இது எல்லாமே அயல் நாடுகளுடன் நம்ம தமிழர்கள் வைத்திருந்த தொடர்புகள் தான். அடுத்தது விரிவான விடையளிக்கவும். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தமிழகத்தின் அரசியல் சக்திகள் எந்த அளவுக்கு சங்ககால ஆட்சி அமைப்பின் மீது தாக்கம் செலுத்தின? 41, 42ஆம் பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. 41வது பக்கத்துக்கு வாங்க. 3.3 சங்ககால அரசியல் பண்டைய தமிழக அரசியல் நிலைன்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதுக்கும் கீழே நீங்க ஆரம்பிக்கணும். அதாவது சங்க காலத்திற்கான அடித்தளம் இரும்பு காலத்தில் வேர் கொண்டது. இப்படி ஆரம்பமாகுதா? அங்கிருந்து அந்த பத்தி முழுக்க எழுதணும். அதுக்கு அடுத்த பத்தி வேண்டாம். அதாவது மௌரிய பேரரசர் அசோகர் கலிங்கத்தையும் ஆந்திரம் கர்நாடகத்தின் சில பகுதிகளையும் படையெடுத்து வென்றார்னு இருக்கா? அந்த பத்தி வேண்டாம், விட்டுடலாம். அதுக்கப்புறம் மூவேந்தர்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதை எழுதணும். சேரர்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதை எழுதணும். அதுக்கப்புறமா சோழர்னு இருக்கா? அதாவது 42வது பக்கத்துல சோழர் வராங்க, பாண்டியரும் வராங்க.
அதாவது எங்க முடிச்சுக்கலாம்னா, வேறு சில வேளிர்கள் மூவேந்தரை எதிர்த்தும் போரிட்டுள்ளனர், இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது கடைசி கேள்வி. சங்க காலத்தில் தொழில்களும் கைவினை கலைகளும் எவ்வாறு பொருளாதாரத்தை மேம்படுத்தின? 43, 44, 45, 46ஆம் பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கும், ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. 43வது பக்கத்துல சங்ககால கைவினை மற்றும் தொழிற்கூடங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பும் கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் எழுதுங்க. அதுக்கு அடுத்து மட்கலன்கள் செய்தல்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த தலைப்புல ஒரு 5 வரியை எழுதணும். அதாவது களம் செய்கோ என அழைக்கப்பட்டவர்களால் உற்பத்தி செய்யப்பட்டன இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறம் அடுத்த டைட்டிலுக்கு வாங்க. இரும்பு உருக்கு தொழில்னு இருக்கா, அந்த டைட்டில்ல இரும்பை கொண்டு கருவி செய்வதும் இப்படி ஆரம்பமாகுது. அங்கிருந்து திரும்பவும் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துல கொடுமணலிலும் குட்டூரிலும் இரும்பு உருக்கு உலைகள் அகழ்வாய்வில் வெளிப்பட்டுள்ளன, இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த தலைப்பு கல்லில் செய்த அணிகலன்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையுமே எழுதலாம். எழுதிட்டு தங்க ஆபரணங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைப்புல ஒரு 6 வரி எழுதணும். அதாவது தங்கத்தாலான அணிகலன்களை சங்ககால மகளிர் பரவலாக அணிந்தனர். ரோமானியர்களின் நாணயங்களை கொண்டும் நகைகள் செய்யப்பட்டன. கேரளத்தின் பட்டணத்தில் பொன்னை உருக்கும் உலைகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா அதுக்கும் கீழே கண்ணாடி மணிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த கண்ணாடி மணிகளுக்குரிய அந்த முழு பத்தியையும் எழுதிடுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா முத்து குளித்தலும் சங்கு வளையல்களும்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையும் எழுதிடலாம். அடுத்த பக்கத்துக்கு வந்தீங்கன்னா துணி நெசவுன்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க, அந்த குட்டி பத்தியை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா பண்டமாற்றம், வணிகம், வணிகர்கள், வணிக பெருவழிகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியை முழுசா எழுதணும். வணிகர்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க, அது வேண்டாம். தமிழ் பிராமி கல்வெட்டுகளில் வணிகன், நிகமா ஆகிய சொற்கள் ஆளப்படுகின்றன, இப்படி ஒரு பத்தி ஆரம்பமாகுது இல்லையா, அது வேண்டாம், அதை விட்டுடுங்க. அதுக்கும் கீழே இருக்கிற போக்குவரத்து முறைகள்னு இருக்கு இல்லையா, அந்த பத்தியும் வேண்டாம், விட்டுடுங்க. அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா பண்டமாற்றமும் நாணயங்களும் ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, பண்டமாற்று முறை மூலமாகவே மக்களிடையே பெருமளவில் பரிமாற்றம் நடைபெற்றது. அரிசியை கொடுத்து மீனை பெற்றனர், இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்திய முழுசா எழுதுங்க. அதாவது எங்க முடியுதுன்னா 46வது பக்கத்துல முடியுது. அவை பரவலாக புழக்கத்தில் இருந்தன என்று அறிய முடிகிறது, இது வரைக்கும் எழுதுங்க. இந்த கேள்விக்குரிய விடை கொஞ்சம் பெருசுதான், பார்த்து எழுதுங்க. மாணவர்களே, இன்று நாம் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.